ஷாலின் அவங்க வந்து சாரி ஷாலின் அவங்களோட போர்ஸை பார்த்து தான் நான் வந்து படித்தேன் அன்றைக்கு வந்து அவங்க பயங்கர வெயில் இருக்கிற அந்த வைக்கலேயும் வெயில்லையும் அவங்க பாவம் வந்து என்ன என்ன கேக்குறாங்க வேலை வேணும் அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு ப்ராமிஸ் செய்யப்பட்ட வேலையை கொடுக்கணுன்னு கேட்குறாங்க கொடுத்துட்லாமே என்ன நிறைய பேர் அங்கே வந்து பெண்கள் வந்து சிங்கிள் பேரெண்ட்ஸு தேர் த ஒன்லி ஃபேமிலிக்கு அவங்க தான் ஒன்லி சோல் பிரெட்வினர் வின்னர் அப்படிங்கிற பொழுது இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஐ ஃபெல் வெரி பேட் ஸோ என்னால் அன்னைக்கு கொடுக்க முடிஞ்சது ஷேலன் ஆஸ்ட் ஃபார் வாட்டர் வாட்டர் கொஞ்சம் பிஸ்கெட் பேக்கெட் முடிஞ்சா எடுத்துட்டு வாங்க என்னால் அதை பண்ண முடிஞ்சது அதனால் அன்னைக்கு அன்னைக்கு அந்த அந்த கடவுளை அதை நடத்தி வச்சார தவிர ஐ ரியலி ஹோப் அவங்களுக்கு அவங்க எல்லாேருக்கும் சரியான வேலை அவங்களுக்கான அந்த வேலைக்கான ஊதியம் அண்ட் அதுக்கான அந்த இது எல்லாமே கிடைக்கணும் ஏன்னா அந்த அவங்களோடைய ஆன் கிரவுண்ட் வேலை பண்ணுறவங்க அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுற வியாசை தோழர்கள் ஷாலண்ட் மாதிரி நிறைய பேர் ஆன் கிரவுண்ட் இருக்காங்க நம்மள மாதிரி கொஞ்சம் இஃப் ஏபிள் டு ஆம்ப்ளிஃபை தேர் வாய்ஸஸ் அவங்களோட எஃபர்ட் அவங்களோட சப்போர்ட் அவங்களோட ஆன் கிரவுண்ட் ஒர்க்கோட அந்த இம்பார்ட்டன்ஸை வெளியில் எடுக்காம நம்ம எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறதான் என்னோட தாழ்மையான கருத்து தேசிய விருதுல அதிருப்தி வந்து தெரிவிச்சிருந்தாங்க குறிப்பா அயோத்தி ஆட்சி விதம் போன்ற படம் எல்லாம் வந்துட்டு தேசிய விருதுல இடம்பெறல அப்படின்னு சொல்லி எனக்கு வைரமுத்து பத்தி என்ன கேட்டுதான் ஆணுமா அவங்களுக்கு உலகத்துல வேற யாருமே இல்லையா வைரமுத்து தான் கேட்கணுமா வேற உங்க தப்பு இல்ல உங்க கேட்க வச்சிருப்பாங்க ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிகர்டா ஒரு ரியாக்சன் வரணும் என்ன இந்த மாதிரி ஒரு கேள்வி என்ன தெரியலமா நிஜமா சொல்லுங்க தேவையா ஏழு வருஷமா வந்து இன்னும் பேன் பண்ணிட்டு இருக்காங்க இன்னும் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன் கேஸ்க்கு போயிட்டு இருக்கேன் அந்த விஷயத்த பத்தியோ இல்ல வந்து டப்பிங் யூனியன் வந்து இடிச்சு தரமட்டமாக்கி அந்த எதை பத்தியும் நீங்க பேசலையா அவர் இதை சொல்லியிருக்காரு அதை பத்தி நீங்க ஊர்வசி மேம் பத்தி பேசல நீங்க வைரமுத்துவை பத்தி பேசுறீங்க

பரவாயில்ல சார் நம்ம இன்னைக்கு ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் பத்தி பேசலாமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து ஐஸ்வர்யா பிரஸ்ட் சென்டர் இன்னைக்கு ஓபன் பண்ணிருக்காங்க பெண்கள்ல முக்காவாசி பேருக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் வந்து அவங்க ஸ்கிரீன் பண்றதுக்குள்ள ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுது அதுக்கு முக்கியமான காரணம் பெண்கள் நம்மளோட ஹெல்த்த நம்மளோட வெல்னஸ் வந்து ஏதாவது ஒரு தலைவலினாலும் உடம்பு சரியில்லைனாலும் ஜுரம்னாலும் ஏதோ ஒரு இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு மாத்திரையை போட்டுக்கிட்டு பல மாதங்கள் பல வாரங்கள் பல வருஷங்களை கடந்து ஃபைனலி வந்து சரியே ஆக மாட்டேங்குதுன்னு டாக்டர்ஸ் கிட்ட வரும்போது ரொம்ப லேட் ஆகிடுது ஸோ தயவு செய்து நம்மளோட ஹெல்த்தை நம்ம கொஞ்சம் ப்ரையார்டைஸ் பண்ணி பெண்களுக்கு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணணும் இந்த ஏர்லி ஸ்க்ரீனிங் டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா ஏர்லி ஸ்க்ரீனிங் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் ஃபார் ப்ரிவென்ஷன் கேன்சரை பார்த்து பய பயப்பட வேண்டாம் மெடி மெடிசின் மெடிக்கல் டெக்னாலஜி சயின்ஸ் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் ஆகிடுச்சு ரொம்ப ரொம்ப அமேசிங்கான டாக்டர்ஸ் இருக்காங்க இப்போ இன்னைக்கு ஐஸ்வர்யா பிரெஸ்ட் சென்டர்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட் எப்படியாப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு வந்து அவங்களோட பேஷண்ட்ஸே வந்து சொன்னாங்க ரொம்ப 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 டச்சிங்காக இருந்தது ரொம்ப உண்மை ரொம்ப ட்ரூவா இருந்தது கேட்கும்போது அண்ட் ஐ ட்ரூலி ட்ரூலி விஷ் பெண்கள் இந்த மாதிரி சரியான டாக்டர்ஸ்ட்டு போயிட்டு ப்ராப்பரா சரியான நேரத்துல ஸ்கிரீன் பண்ணிக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் இட் இஸ் ப்ரிவென்டபிள் இட் இஸ் கியூரபிள்